வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி பதினெட்டில் உற்பத்தி காண்டம் ஆறு தவங்கான் படலம் பகுதியினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா. வெற்றி
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் தவங்காண் படலம். தீது அருமுனி மைந்தர் செல்லலும் அது போழ்தின் மாதவ நெறி நிற்கும் மலைமகள் தனி அன்பும் காதலும் எனை ஓர்க்கும் காட்டுதல் அருளாகி சோதனை புரிவாரின் துண் எனத் எழல் உற்றான். செறிதுவர் உடையாளன் சிகையினன் அணி நீற்றன் குறியினன் ஒளிர் நூலன் குண்டிகை அசை கையன் உரைப்பனி கதிர் போற்றும் ஓலையன் உயர்கோலன் மறைப்பயில் முதியோர் போல் வடிவு இது கொடு போனான். போயினன் இமயத்தில் புவனமொடு உயிர் நல்கும் தாய் தளர்வொடு நோர்க்கும் சாலையின் இடைச்சாரத் தூயவர் இவரென்றே தோகையர் கடை காப்போர் ஆயவர் பலர் வந்தே அடிதொழுது உரை செய்வார். தளர் நடை முதியீர் இத்தடவரை இடை சேரல் எளிது அலையடிகேள் வந்து எய்தியது எவன் என்ன? வளமலை அரசன் தன் மகள் புரி தவ நாடர்க்கு உளம் உடன் இவன் வந்தேன் உவகையின் உடன் என்றான். என்றலும் இனிது என்றே இமையவள் இடை சில்லோர் சென்றனர் கிழவோன் தன் செயலினை அரை காலை ஒன்றிய முதியோர் ஏல் உய்குதிர் இவன் என்ன? நின்றதோர் பெரியோனை நேரிழை முனம் உய்த்தார். உய்த்தலும் இவரெந்தைக் குறுபரிவினரென்றே பத்திமை படுபாலாற் பார்ப்பதி தொழலோடும் மெய்த்துணை என நின்ற விசையை ஓர் தவிசிட்டு நித்தனை உறைவித்தாள் நிமலையும் மயல் நின்றாள். அப்பொழுது உமை தன்னை ஆதரவொடு பாரா செப்புதலரிதாம் உன் திருநலன் அழிவு எய்த மெய்ப்படு தசை ஒல்க மிகு தவம் முயல்கின்றாய் எப்பொருள் விழை உற்றாய் எண்ணியது உரை என்றான். முடிவிலான் இவை உரைத்தலும் விசையை முகம் நோக்கி கொடியின் ஒல்கிய நுசுப்பூடை உமையவள் குறிப்பாலே கடிது நீங்கு இவர்க்கு எதிர்மொழி ஈக எனக் கண்காட்ட அடியனேற்கு இது பணித்தனள் என அறிந்து அவள் சொல்வாள். மன்னுயிர்க்குயிராகிய கண்ணுதல் மணம் செய்து தன்னிடத்தினில் இருத்தினன் கொள்வதே தானுன்னி கன்னிமைத்தவமியற்றினளென்று காதலி கூற முன்னவர்க்கு முன்னானவன் நகைத்திவை மொழிகின்றான்.
புவியளித்து அருள் முதல்வரும் நாடரும் புனிதன் தான் இவள் தவத்தினுக்கு எய்துமோ எய்தினும் இணையாளை அவன் விருப்பொடு வரையுமோ உமை அவள் அறியாமே தவம் இயற்றினள் எளியனோ சங்கரன் தனக்கு அம்மா. அல்லல் பெற்றிட நூற்றிடு பகுதியாலாம் பால் ஒன்று இல்லை இத்துணை பெறல் அரும்பொருள் இவட்கு எளிதாமோ. பல்பகல் தனதழில் நலம் வரிதுபட்டன அன்றோ ஒல்லை இத்தவம் விடுவதே கடன் இனி உமைக்கு என்றான். இந்த வாசகம் கேட்டலும் எம்பிரார்க்கு இவர் அன்பரம் தன் மாமுதுகுரவர் என்று உன்னினன் அறியேனால் வந்து வெம்மொழி கூறுதல் எனச் சின மனம் கொண்டு நொந்து உயிர்த்து நான் நீக்கியே பொறாது உமை நுவல்கின்றாள். முடிவிலாது உரை பகவன் என் வேட்கையை முடியாது விடுவன் என்னினும் தவத்தினை விடுவனோ மிக இன்னம் கடிய நோன்பினை அளப்பு இல செய்து உயிர் கழிப்பேன் நான் நெடுது மூத்தலின் மயங்கினை பித்தனோ நீ என்றாள். ஈட்டும் மாறுயிர் தொகையெல்லாம் அளித்தவள் இவை கூற மீட்டும் ஓர் புணர்ப்பு உன்னியே மாது நீ வெக்குற்ற நாட்டம் மூன்று உடைப்பிஞ்சகன் வளர்த்தியல் நன்று ஆய்ந்து கேட்டிலாய் கொலாம் உணர்த்துவன் அஃது எனக் கிளக்கின்றான். ஆடை தோல் விடை ஏறுவது அணிகலம் அற என்பு கேடியில் வெண்தலை மாளிகை கேடலின் மறுப்பு இன்ன ஓடு கொள்கலம் ஊன்பலி வெய்ய நஞ்சு உலப்பு உற்றோர் காடு அதே நடம் புரியிடம் கண்ணுதல் கடவுட்கே. வேய்ந்து கொள்வது வெள்ளருக்கு கருகு நீர்வியன் கொன்றை பாந்தள் நொச்சியே மத்தமென்று இணையென பல உண்டால் சாந்தம் வெண்பொடி சூலம் மான்மழு துடிதழல் அம்கை ஏந்துகின்றது பார் இடம் சூழ்படை இறையோர்க்கே. அன்னை தாதை கேள் வடிவொடு குணங்களில் அனையான்க்கு இன்னவாகிய பலவளன் உண்டு அவை எவையும் தாம் நின்னவாகவோ தவம் புரிந்து எய்த்தனை நெடும் தொல்சீர் மன்னன் மாமகட்கு இணைவதே இத்துணை வழக்கு என்றான். புறங்கண் மூன்றினையும் அட்ட புங்கவன் இணைய கூற வரம் கண்மேதகைய வெற்பின் மடமையில் கேட்டலோடும் கரங்களால் செவிகள் பொத்தி கண்ணுதல் நாமம் போற்றி இறங்கி வெம்சினத்தலாகி இடர் உழந்து இணைய சொல்வாள். கேட்டியால் அந்த நாள் கேடிலா எம்பிராந்தன் மாட்டு ஒரு சிறிதும் அன்பு மனத்திடை நிகழ்ந்தது இல்லை. காட்டு ஒரு புள்ளின் சூழல் கவருவான் புதன் மேல் கொண்ட வேட்டுவன் இயல் போல மேலோன் வேடனி கொண்ட தன்மை. நேசமிலாது தக்கன் நிமலனை இழித்து நின் போல் பேசிய திறனும் அன்னான் பெற்றதும் கேட்டிலாயோ. ஈசனை இங்கன் என் முன் இகழ்ந்தனை இந்நாள் காரும் ஆசரு மறைகள் ஏதும் ஆய்ந்திலை போலுமன்றே. முறைப்படு சுருதியெல்லாம் மொழியினும் அதுவே சார்வா உருகிலராகிப் பொல்லா ஒழுக்கமே கொண்டு முக்கண் இறைவனை இகழ்ந்து முக்தி எய்திடாது உழல முன்னாள் மறையவர் பெற்ற சாபம் நின்னையும் மயக்குறாதோ.
தாதையாய் தம்மை நல்கித் தன் தொழிற்கு உரியனாகி ஆதியாய்த் தங்கட்கின்றி அமை உராச்சிவனை நீங்கி ஏதிலார் பக்கமாகி இல் ஒழுக்கு இறந்தார் போலும் வேதியர் முறையே செய்தாய் வெறுப்பது என் நின்னையானே. ஆயினும் மறையோர் தம்மின் அருமறை முறையே வேடம் தூயன தாங்கியம் கோன் தொண்டு செய்வோரும் உண்டால் நீ அவர் தன்மைத்தாயும் நித்தனை இகழ்ந்தாய் என்னில் தீயவர் உனைப் போலில்லை அவுணர்தம் திறத்து மாதோ. வேண்டுதல் வேண்டிடாமை இல்லதோர் விமலன் தன்மை ஈண்டு நீ இகழ்ந்த எல்லாம் யாரையும் அழிக்கு அன்பு பூண்டிடு குறி காணற்றால் புகழ்ச்சியாமன்றி முக்கண் ஆண்தகை இயற்கையெல்லாம் ஆர்கொலோ அறிய கிற்பார். போதனே முதலாய் உள்ள புங்கவர் வழிபட்டு ஏத்த வேதமில் இறைமையாற்றல் யாவையும் புரிந்த நாதன் காதலும் வெறுப்பும் இன்றிக் கருணை செய் நிலைமையே காண். பேதை நீ இகழ்ச்சியே போல் பேசிய தன்மையெல்லாம் இம்முறை மறைகளாதி இசைத்தன இணையெல்லாம் செம்மை கொள் உணர்வினான்றோர் தெளிகுவர் இறையை எள்ளும் வெம்மை கொள் குணத்தாய் நிற்கு விளம்ப ஒணா விளம்பில் பாவம் பொய்மறை வேடத்தோடும் போதினி புறத்தில் என்றாள். அறத்தினைப் புரிவாளிவ்வாறரைதலும் மணங்கே ஈங்குன் திறத்தினிலார்வம் செய்து சென்றவென் செயல் கேளாது புறத்திடைப் போதி என்றி புரைவதோ புகுந்த பான்மை மறைச்சடங்கியற்றி நின்னை வரைந்திடற்காகுமென்றான். அஞ்சக முதல்வன் சொற்ற வாசகம் இறைவி கேளா அம் செவி பொத்தி ஆற்றாது அழுங்கி பதைப்ப விம்மி எஞ்சலின் முதியோன் போகான் ஏகுவன் யானே என்னா பஞ்சு அடி சேப்ப ஆண்டு ஓர் பாங்கரில் படர்தலுற்றாள். படர்ந்தனள் போதலோடும் பனிபடும் இமயம் வைகும் மடந்தை தன் இயற்கை நோக்கி வரம்பிலாருண் மீதூர அடைந்த தொல் பனவக் கோலம் அகன்று மால்விடை மேல் கொண்டு தொடர்ந்து பல்கணங்கள் போற்றத் தோன்றினன் தொலைவிலாதோன். தொலைவு அருபகவன் வான்மீத் தோன்றலும் துளங்கி நாணி மலைமகள் கண்டு பல்கால் வணங்கி அஞ்சலியால் போற்றி அலகிலா உணர்வால் எட்டாவாதி நின் மாயை தேரேன் புலனிலாச் சிறியேன் நின்னை இகழ்ந்தவா பொருத்தி என்றாள். நல்தவ மடந்தை கேண்மோ நம்மிடத்து அன்பால் நீ முன் சொற்றனையாவும் ஈண்டே துதித்தன போலக் கொண்டாம். குற்றமுண்டாயினன்றே பொறுப்பது கொடிய நோன்பால் மற்ற இனி வருந்தல் நாளை மணம் செய்ய வருதும் என்றான். சிறந்த நின் வதுவை முற்றச் செல்லுதும் என்று தொல்லோன் மறைந்தனன் போதலோடும் மலை மகள் உள்ளம் தன்னில் நிறைந்திடும் மகிழ்ச்சி கொண்டு நித்தனை நினைந்து போற்றி உரைந்தனள். இதனை வேந்தற்கு உரைத்திடச் சிலவர் போனார். அண்ணல் வந்து அருளிச் செய்கை அரசனுக்கு உரைத்தலோடும் உள்நிகழ் அயர்ச்சி ஓங்கி ஒல்லை தன் இல்லினோடு நண்ணினன் உமையைக் கொண்டு நலம் கொள் நகரத்துய்த்தான். கண்ணுதல் இறைவன் அம் கண் செய்தன கழறல் உற்றேன்.
மீண்டும் பகுதி பத்தொன்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.